ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம். ஆபிராமோடு தேவனின் உடன்படிக்கை. இவையெல்லாம் நடந்த பிறகு கர்த்தரின் வார்த்தையானது ஆபிராமுக்கு தரிசனத்தில் வந்தது. தேவன், ஆபிராமே, நீ பயப்பட வேண்டாம், நான் உன்னை பாதுகாப்பேன், உனக்கு பெரிய பரிசு தருவேன் என்றார். ஆனால் ஆபிராமோ, தேவனாகிய கர்த்தாவே, நீர் கொடுக்கிற எதுவும் எனக்கு மகிழ்ச்சியை தராது. ஏனென்றால் எனக்கு பிள்ளைகள் இல்லை. எனவே நான் மரித்த பிறகு எனக்குரிய பொருட்கள் எல்லாம் எனது அடிமையான தமஸ்குவை சேர்ந்த எலியேசருக்கு உரியதாகும் என்றான். மேலும் ஆபிராம், நீர் எனக்கு மகனை கொடுக்கவில்லை, எனவே என் வீட்டில் பிறக்கும் அடிமைக்கு இந்த சொத்து முழுவதும் உரிமையாகுமே என்றான். கர்த்தர் ஆபிராமிடம், அந்த அடிமை உனக்குரியவற்றை பெறமாட்டான், உனக்கொரு மகன் பிறப்பான், அவனே உனக்குரியவற்றை பெற்றுக்கொள்வான் என்றார். பிறகு தேவன் ஆபிராமை வெளியே அழைத்து வந்து, வானத்தில் நிறைந்திருக்கும் ஏராளமான நட்சத்திரங்களை பார், அவற்றை உன்னால் எண்ண முடியாது, வருங்காலத்தில் உன் சந்ததியும் இவ்வாறே இருக்கும் என்றார். ஆபிரகாம் தேவனை நம்பினான். மேலும் தேவன் ஆபிரகாமின் நம்பிக்கையை அவனுடைய நீதியான காரியமாக எண்ணினார். தேவன் ஆபிரகாமிடம், நானே கர்த்தர், உன்னை பாபிலோனியாவிலுள்ள ஊர் என்னும் பட்டணத்திலிருந்து அழைத்து வந்தேன். நானே இதை செய்தேன். இந்த தேசத்தை உனக்கு கொடுக்கிறேன், இது உனக்கே உரியதாகும் என்றார். ஆனால் ஆபிரகாமோ, கர்த்தராகிய என் ஆண்டவரே, இந்த தேசம் எனக்கு உரியதாகும் என்று எப்படி உறுதிப்படுத்திக் கொள்வது என்று கேட்டான். தேவன் ஆபிரகாமிடம், நாம் ஒரு உடன்படிக்கையை செய்து கொள்வோம். 3 ஆண்டுகள் ஆன ஒரு பசுவை கொண்டு வா, அதோடு 3 ஆண்டுகள் ஆன ஆட்டையும் ஆட்டுக்கடாவையும் கொண்டு வா, அதோடு ஒரு காட்டு புறாவையும் புறா குஞ்சையும் என்னிடம் கொண்டு வா என்றார். ஆபிரகாம் இவை எல்லாவற்றையும் தேவனிடம் கொண்டு வந்தான். ஒவ்வொன்றையும் கொன்று 2 துண்டுகளாக வெட்டி பிறகு ஒரு பாதியை இன்னொரு பாதியோடு சேர்த்தான். பறவைகளை அவன் அவ்வாறு வெட்டவில்லை. பின்னர் பெரிய பறவைகள் விலங்குகளின் உடலை உண்ண கீழே பறந்து வந்தன. ஆபிரகாம் அவற்றை துரத்தினான். சூரியன் அஸ்தமிக்கும் நேரம் நெருங்கிய போது ஆபிரகாமுக்கு தூக்கம் வந்தது. அத்துடன் அச்சுறுத்தும் இருள் அவனை சூழ்ந்து கொண்டது. பிறகு கர்த்தர் ஆபிரகாமிடம், நீ இவ்விஷயங்களை பற்றிய அறிய வேண்டும். உனது சந்ததி தங்களுக்கு சொந்தமில்லாத நாட்டிலே அந்நியர்களாக இருப்பார்கள். அங்குள்ளவர்கள் அவர்களை 400 ஆண்டு காலத்துக்கு அடிமைகளாக வைத்திருந்து மோசமாக நடத்துவார்கள். ஆனால் நான் அந்த நாட்டை தண்டிப்பேன். உனது ஜனங்கள் அந்நாட்டை விட்டு பல்வேறு பொருட்களுடன் வெளியேறுவார்கள். நீ நல்ல முதிர் வயதாகும் வரை வாழ்ந்து சமாதானமாக மரணமடைவாய். 4 தலைமுறைகளுக்கு பின் உன் சந்ததியினர் மீண்டும் இங்கே வருவார்கள். அப்போது உனது ஜனங்கள் எமோரியரை தோற்கடிப்பார்கள். இது எதிர்காலத்தில்தான் நடைபெறும். ஏனென்றால் இன்னும் எமோரியர்கள் தண்டிக்கப்படுகிற அளவிற்கு மிக மோசமாக கெட்டுப்போகவில்லை என்றார். சூரியன் அஸ்தமித்த பின் மேலும் இருளாயிற்று. மரித்து போன மிருகங்கள் தரையின் மேலேயே கிடந்தன. 2 துண்டுகளாக கிடந்த அவற்றின் உடலிலிருந்து சூளையின் புகையும் நெருப்பும் வெளிவந்தன. ஆகையால் அன்று கர்த்தர் ஆபிராமோடு ஒரு வாக்குறுதியும் உடன்படிக்கையையும் செய்து கொண்டார். கர்த்தர், நான் இந்த நாட்டை உன் சந்ததிக்கு தருவேன். எகிப்து நதி முதல் யூப்ரட்டிஸ் நதி வரையுள்ள இடத்தை கொடுப்பேன். இந்த பூமி கேனியர், கெனிசியர், கத்மோனியர், ஏத்தியர், பெரிசியர், ரெபாயீமியர், எமோரியர், கானானியர், கிர்காசியர் மற்றும் எபூசியருக்கு சொந்தமானதாகும் என்றார். ஆமேன்.